ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ரோஹித் சர்மாவை கம்பீர் பார்த்திங்க அப்படின்னா தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இது வந்து சரி வரும் அப்படின்னு எனக்கு வந்து தோணலை நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம் ரிட்டையர் ஆயிருங்க இல்லைன்னா வந்து ரெஸ்ட்டில் இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து வைரலாகி வந்துட்டு அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்கப்பறோம் முதல் ஓடி மேட்ச் இப்போ புறம் பார்த்தீங்கன்னா டி ட்வெண்ட்டி அணி வந்து அசத்தலாக வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க சூரியகுமார் யாதவ் தலைமையில் வேறு லெவலில் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போதைக்கு வந்து கம்பீருக்கும் சரி நம்ம இந்திய ரசிகர்களுக்கும் சரி ஓரளவுக்கு வந்து ஆ ஆறுதலான விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம டி ட்வெண்ட்டி ஸ்குவாடு தான் அவங்க பண்ணுற தான் தொடர்ந்து ஓரளவுக்கு வந்து சிறப்பாக வந்து ஆடிட்டுருக்காங்க சூரியகுமார் யாதவ் மேலே வந்து சில விமர்சனங்களை முன் வச்சாலுமே கூட ஏன்னா அவருடைய பேட்டிங் ஃபார்ம் வந்து அவருடைய ஃபார்மும் வந்து கேள்விக்குறி தான் பட் டீமை ஓரளவுக்கு வந்து காப்பாற்றாரு ஜெயிக்க வச்சிடறாரு எல்லா வீரர்களுக்கும் வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு ஸோ டீம் வந்து வேறு மாதிரி வந்து போயிட்டுருக்கு புறம் வந்து நம்ம ஓடி வந்தாச்சு இந்த மூணு ஓடிய மேட்ச் தான் சாம்பியன் டிராஃபிக்கு முன்பாக நம்ம ஆடக்கூடிய ஒரு மேட்ச் ஒரு வார்ம் அப் மேட்ச் மாதிரி பயிற்சி ஆட்ட மாதிரி வந்து இருக்க போகுது ஏன்னா இந்தியா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்ரீலங்கா அப்புறம் வந்து ஓடியையில் இப்போ தான் வந்து ஆடுறாங்க அப்படி இருக்கிறப்ப இங்கிலாந்து இங்கிலாந்துக்கு வந்து சொந்த மண்ணில் ஜெயிச்சிட்டாங்க தான் இங்கிலாந்து வந்து ஃபஸ்ட்டு களமிறங்கி இரநூத்தி நாற்பத்தி எட்டுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க அந்த அணியில் வந்து பட்லர் பேத்தல் இவங்க வந்து ஃபிஃப்டி அடிச்சிருப்பாங்க அதேமாதிரி ஓப்பனர் சால்ட்டு டக்கெட் ரெண்டு பேரும் வந்து முப்பது ப்ளஸ் ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க இரநூத்தி நாற்பத்தெட்டு தான் அடிச்சிருப்பாங்க பட் இந்த கிரவுண்டு வந்து பேட்டிங்க்கு ஃபேவரான ஒரு கிரவுண்டு தான் அடுத்தாண்ட நம்ம இந்திய அணியில வந்து ரெண்டு ஓப்பனர்ஸும் வந்து சொதப்பியிருப்பாங்க ஜெய்சால் வந்து பதினஞ்சு ரன்லையுமே ரோஹித் சர்மா ரெண்டு ரன்லேயும் அவுட் ஆயிருப்பாங்க இப்போ இந்த கேமில் மட்டும் ஒருவேளை விராட் கோலி ஆடிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் ரோஹித் சர்மா சுமன் கில் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க இல்லைனா ரோஹித் சர்மா கே எல் ராகுல் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க பேட்டிங் ஆர்டர் வந்து மாறி போயிருக்கும் ஆனால் வந்து கோலி ஆடலை அப்படிங்கவும் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்திக்கல ரோஹித் சர்மா ரெண்டு ரன் அப்போ வந்து கே எல் ராகுல் ஒன்பது பந்தில் ரெண்டு ரன்னு ரோஹித் சர்மா ஏழு பந்தில் ரெண்டு ரன் மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆடிட்டாங்க அதில் அந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மென்கள் வந்து அவங்களோட இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க கில்லு வந்து எண்பத்தி ஏழு ரன் ஸ்ரேயா சையர் ஐம்பத்தி ஒன்பது ரன் அக்சர் பட்டேல் ரெண்டு ரன் இப்போ ரீசென்ட்டாகுமா ஜடேஜாவோட அக்சர் பட்டேலுக்கு அதிகமான வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க அதனால தான் வந்து அக்சர் பட்டேலை வந்து ப்ரமோட் பண்ணி சீக்கிரமாகவே வந்து ஆட வச்சிருக்காங்க ஐயருக்கு பிறகு அஞ்சாவது இடத்துலேயே வந்து அக்சர் உள்ளே வந்திருக்கார் ஒரு வேலை பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல அக்சர் வந்திருக்க மாட்டார் ராகுலு பாண்டியா ஜடேஜான்னு ஜடேஜாவுக்கு பிறகு தான் அக்சர் வந்து வருவார் ஆனால் இப்போ ரீசெண்டாக அக்சர் பட்டேல் வந்து ப்ரமோட் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ இந்த கேமில் வந்து ரோகிட்டோட பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை இந்த மேட்ச்சில் மட்டும் கிடையாது ரோகிட் வந்து கடைசியான பத்து இன்னிங்ஸில் எடுத்துக்கிட்டோன்னா அவருடைய டோட்டல் ஸ்கோர் அந்த பத்து இன்னிங்ஸ்லையும் சேர்த்தே வந்து அறுபது ரன் தான் இதெல்லாம் வந்து ரோஹித் சர்மாவுக்கு ஒரு மேட்சில் அடிக்க வேண்டிய ரன் ஆனால் அதை வந்து பத்து இன்னிங்ஸில் சேர்த்து வச்சு ரோஹித் சர்மா வந்து அடிச்சிருக்காரு இதனால் வந்து கம்பீர் வந்து பொறுமை இழந்துட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும் இப்போ ஆல்ரெடி வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் கடைசி டெஸ்ட்டில் வந்து ரோஹித் சர்மா ஆடலை அவராகவே வந்து விலகினதாக வந்து சொல்கிறாங்க பட் அவராக விலகினார் அப்படிங்கிறதையும் தாண்டி கம்பீரோட அழுத்தத்தினால தான் அவர் வந்து விலகினார் அப்படின்னு சொல்லலாம் இப்போ அதே ஒரு ப்ரெஷரை திரும்ப பார்த்தீங்கன்னா ரோஹித் ஷர்மா மேலே கம்பீர் வந்து போட்டிருக்காரு இனிமேல் நீங்கள் வந்து ஆடவேனா ரெஸ்ட்டில் வந்துருங்க யங்ஸ்டர்ஸ் வந்து ஆடட்டும் நீங்கள் டேரெக்டாக வந்து சாம்பியன் ட்ராஃபியில் வந்து ஆடிக்கோங்க அதில் நீங்கள் ஆடினாலும் அடித்தாலும் அடிக்கலாலும் பிரச்சனை நல்லா பார்த்துக்கலாம் இப்போ ஃபார்ம் இருக்க பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுப்போம் ஸோ நீங்கள் வந்து ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து ரோஹித் சர்மாவை போட்டியெலாம் முடிஞ்ச பிறகு தனியாக கூப்பிட்டு வந்து பேசியிருக்காரு ரோஹித் சர்மாவுக்கு இதில் வந்து விருப்பம் இல்லை அப்படின்னாலுமே கூட வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து சம்மதம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு நன்றி